Hi friends, welcome to Rashwanth Tailoring. போன வீடியோவில் மல்லாட்டை போடுறதை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் இப்போ வந்து மல்லாட்டை போட்டதுக்கப்புறம் எப்படி நிறவுவாங்க, எப்படி நாங்கள் வந்து பெரம்பு கட்டி இழுப்போம், அது எப்படி இருக்கும், எப்படி பெரம்பு கட்டுவாங்க, இதேமாரி எப்படி நிறவுவாங்கன்னு இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ மல்லாட்டை போடுறாங்க இல்லையா, போட்டு முடித்தோடனே ஃபுல்லாக நம்ம ஒரு ஆளை விட்டு இதுக்குன்னே ஒரு ஆள் வச்சுருவோம் நிறவுறதுக்கு. இந்த மல்லாட்டை போட்டு நிறவுக்குள்ளே வந்து காக்கா குருவி எதுவும் தூக்காமல் இருக்கணும். மேலேயே மல்லாட்டை கிடந்துச்சுன்னா உள்ளே போயிட்டு உள்ளே போய் நல்லா முளையணும். மேலேயே இருந்துச்சுன்னா காஞ்சிரும் இல்லையா, மல்லாட்டை செடி வராது. அதனால் உள்ளே போயிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆளை வச்சு நம்ம வந்து நிறவிக்கிட்டே இருப்போம். ஒரு ஆள் போட்டுகிட்டே இருப்பாங்க, ஒரு ஆள் நிறவிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்குன்னு வச்சுருக்குறோம். இப்போ இதை கொத்தி கொத்தி மல்லாட்டை போடுறாங்க இல்லையா, இது ஃபுல்லாகவே அவங்க அழகாக களை கொத்துற மாதிரியே கொத்தி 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 மல்லாட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க நீட்டாக. சத்த நாயிலே ஒரு படி போட்டுருவாங்க. நம்மள்ட்ட வந்து படி கணக்கு தான். இதான் வந்து பெரம்பு கட்டி இழுக்கிறது. இப்படி தான் வந்து நம்ம ரெடி பண்ணுவோம். அந்த ஒரு குச்சி காமிச்சோம் இல்லையா, அந்த குச்சி எப்படி ரெடி பண்ணுவோம்னா பச்சை குச்சியாக வெட்டி ஃபுல்லாக படியை வச்சு இந்த பக்கம் ரெண்டு கழி, அந்த பக்கம் ரெண்டு கழி, அதை வச்சு இதை இதேமாரி இழுப்போம். இதேமாரி இழுத்தோன்னா ஒத்தாப்புல வரும். காலால் இழுக்கணும்னு அந்த அளவுக்கு இல்லை. கா காலால் இழுத்து முடித்ததுக்கப்புறம் இதால் இழுத்தோன்னா இன்னும் நல்லா ஒத்தாப்புல இருக்கும். அதுக்காக தான் இது பெரம்பு கட்டி இழுக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். ஃபுல்லாக இழுத்தாச்சு. இப்போ வந்து இதெல்லாம் பெரம்பு கட்டி இழுத்தாச்சு. அந்தாண்ட எப்படி என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, மோடும், அதாவது கொஞ்சம் கு பள்ளமாக இருக்கும், மோடாக இருக்கும் இல்லையா, அதை வந்து இப்போ காலால் நிரவிக்கிட்டு இருக்காங்க ஃபுல்லாக. இதெல்லாம் மல்லாட்டை போடுறதுக்கு முன்னாடி நிறவுறது, அங்கே மல்லாட்டை போட்டதுக்கு அப்புறம் நிறவுறது. இந்த இதேமாரி தான் நிறவுவாங்க. ஏன்னா மோடும் பள்ளமாக இருந்துச்சுன்னா மல்லாட்டை வந்து குழி உள்ளே போயிடும். அவங்களுக்கு வந்து போட ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு இப்படி நிறவுவோம். இந்த வாய்க்கால் போட்டுட்டு இப்படி நிறவுக்குள்ளே இந்த குப்பை, கல், முள், இந்த குச்சி எல்லாமே நம்ம காலில் வந்துடும். அதை வந்து எடுத்து எடுத்து போடுவாங்க எட்டக. இந்த கையில் கூட இப்போ வந்து இந்த குப்பை தான் வச்சுருக்குறாங்க. அதை எடுத்து எட்டக போடுறாங்க பாருங்கள். இந்த தூசி எல்லாமே எடுத்து எடுத்து எட்டக போட்டுருவோம். இதேமாரி போட்டால் தான் வந்து மல்லாட்டை போடக்குள்ளே வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். பிளாஸ்டிக் பேப்பர்லாம் உள்ளே கிடந்துச்சுன்னா அந்த அளவுக்கு மல்லாட்டை முளைக்காது. அதனால் எல்லாத்தையுமே எடுத்துருவாங்க. எப்பயுமே நம்ம வந்து மண்ணை எந்த அளவுக்கு நம்ம பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து விவசாயம் அதிகமாக வரும். இப்போ ஏனோ தானோன்னு விவசாயம் பண்ணுறதும் இதேமாரி விவசாயம் பண்ணுறதுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது எல்லாமே.
இது ஃபுல்லாகவே இப்போ காலால் நிரவியாச்சு. அதேமாதிரி தான் நறுவாங்க. இது மல்லாட்டை போடுறதுக்கு முன்னாடி நறுவுறது, அது மல்லாட்டை போட்டதுக்கப்புறம் நறுவுறது. இது ஃபுல்லாக நிறவணும். இதுமாதிரி நிறவுக்குள்ள நமக்கும் ரிஸ்க் இருக்குது. காலில் சீசா ஓடெல்லாம் டக்குன்னு ஏறிடும். அது கொஞ்சம் நம்ம பார்த்து தான் நிறவணும். இருந்தாலும் வந்து நிறவி தானே ஆகணும் மண்ணை அப்படிங்கிறதுக்காக அப்படியே நிறவுறது. சில பேர் வந்து மண்ணை மிதித்து விடுவாங்க. மிதித்து விட்றதுன்னா காலால் வந்து நடந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அது வந்து சரிசமமாக ஆகிடும். இது ஃபுல்லாகவே வந்து நிரவியாச்சு. இதான் காலடி உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நடந்து வந்தது ஃபுல்லாகவே நிறையாச்சு. இதேமாரி நான் கொல்லையை நிறவக்குள்ளே என்னாச்சு, நான் போய் சும்மா தான் நிறவுனேன். கொஞ்சம் நிறவுனேன். நிறவுனோடனே காலில் சீசாவோடு குத்திடுச்சு எனக்கு. காலில் சீசாவோடு குத்தி கொஞ்சம் ப்ளட்டு அதிகமாகவே வந்துடுச்சு. அதுலேருந்து எனக்கு வந்து நிறவணுன்னா பயமாக இருக்கும் மண்ணை. ஏன்னா சப்பல் போட்டுட்டும் கொல்லை உள்ளே இறங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வரப்பிலே கழட்டி வச்சிடணும் அப்படிம்பாங்க. அது எதனால் சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. வரப்பிலே கழட்டி வச்சிடணும், எப்பயுமே விவசாய பயிரை வந்து மிதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்குள்ள சப்பல் போடாமல் நம்ம வந்து இதை இதேமாரி நிறவி விடக்குள்ள காலில் வந்து சீசா ஓடு, கம்பி, இந்த முள் இது எல்லாமே வந்து காலில் கிழிக்க ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இங்கே வந்து இந்த மண்ணில் நெரிஞ்ச முள் அதிகமாக இருக்கும். நெரிஞ்ச முள்ளுனா சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. குட்டி குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்கள், ரொம்ப மேலேயே குத்தும், உள்ளே போகாது. அது வந்து குத்துச்சுன்னா வலிக்கும். ஈஸியாக நம்ம அதை குத்துனாலும் எடுத்துடலாம். இருந்தாலும் வந்து நம்ம காலில் வந்து ரொம்ப வலிக்கும். இதேமாதிரி நிறவுக்குள்ள என்ன வேணாலும் கிடக்கும் உள்ளே. இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு தடவையும் நம்ம இதேமாரி போக போக எத்தனை தடவை போவோம். கால்லாம் செம்மையாக வலிக்கும். வீட்டுக்கு வந்து உக்காந்தோன்னா இடுப்பெல்லாம் வலிக்கும். எனக்கு வந்து மல்லாட்டை அளந்து கொடுத்ததுக்கே மூணு நாள் ஃபுல்லாக செம இடுப்பு வலி. என்னால் குனிய முடியல, நிமிர முடியல. மூணு நாள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் ஓரளவு சரியாக போயிடுச்சு. இதை நீ எடுக்க நிரவியாச்சு. இதேமாரி தான் நிரவி வைக்கணும். இது கொல்லை நிறவுனதும் அது நிறவாததும் பாருங்கள், டிஃப்ரெண்ட் நிறையா தெரியும். கோடி கீச்சு வச்சுருக்காங்க அடையாளத்துக்கு, நிறவுனது நிறவாததுன்னு.
இப்போ இது ஃபுல்லாகவே நம்ம மல்லாட்டை போடணும் எல்லாமே ஒன்று விடாமல். அந்தாண்டெல்லாம் நம்ம மல்லாட்டை போட்டாச்சு. இன்னும் இந்தாண்ட மல்லாட்டை போடலை, மல்லாட்டை போடணும். மல்லாட்டை போட்டு இந்த மல்லாட்டையில் என்ன லாபம் என்ன நஷ்டம் வருதுன்னு நான் ஒரு நல்ல தெளிவான வீடியோவாக ஒரு வீடியோ நான் போடுறேன், உங்களுக்கு பாருங்கள். எதாக இருந்தாலும் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ போடுறது கொஞ்சம் எங்களுக்கு புரியல, இன்னும் கொஞ்சம் கிளியராக பேசுங்க, எதாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு பார்த்துட்டு நான் கொஞ்சம் திருத்திக்கிறேன். ஏன்னா நான் இப்போ வந்து பிகினராக இருக்கிறதால நீங்கள் எனக்கு சொன்னால், நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணால் தான் என்னால் எதாக இருந்தாலும் பண்ண முடியும். கொஞ்சம் இந்த சைடெலாம் வந்து மல்லாட்டை போடணும். நல்லா நிறைய வச்சுருக்கு. ட்ரக்கை விட்டு தான் ரொட்டேட்டர் போட்டு நிறைய வச்சுருக்கோம். அந்த பச்சையாக இருக்கிற இடம், நறுவாத இடம்லாம் பூஞ்செடி, அதெல்லாம் நறுவலை, இதெல்லாம் நறுவியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்குறேன் உங்களை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.